Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் திங்கட்கிழமைக்கு நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நாம் நலம் பெற முடியும், உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, உங்களது திருமண வாழ்க்கை, வியாபாரம் எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், எல்லாத்தையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம தனித்துவமான நமது rasi palangal மூலமாக அனலைஸ் பண்ணி தொகுத்து வழங்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. மேலும் நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான பெனிஃபிட்ஸை முழுவதுமாக பெறுவதற்கு இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். பார்த்தீங்கன்னா மேஷம்க்கு @IM மேஷம், ரிஷபம்க்கு @IM ரிஷபம், இந்த மாதிரி 12 ராசிகளுக்கு உண்டான rasi palangal லிங்க் வந்து டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கு நண்பர்களே. ஸோ தனித்துவமான rasi palangal நீங்கள் இந்த டெஸ்கிரிப்ஷன் பகுதியை யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். அல்லது யூடியூப் சர்ச் பாக்ஸில் @IM அப்படின்றத போட்டுட்டு உங்கள் ராசி நேமை நீங்கள் டைப் பண்ணிங்கனாலும் நமது சேனல் நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்க முடியுங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு பார்த்தீங்கன்னா @IM துலாம் போட்டு சர்ச் பண்ணீங்கன்னா துலாம் ராசி பலன் வந்துடும். @IM மீனம்னு போட்டு சர்ச் பண்ணீங்கன்னா மீனம் ராசி பலன் வந்துருங்க. இந்த மாதிரி உங்களுடைய ராசி நேமுக்கு முன்னாடி @IMங்கிறத போட்டு நீங்கள் சர்ச் பண்ணியும் நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். நமது சேனலுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா தனித்துவமாக ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவாகவே நம்ம வந்து தனித்தனி சேனல் மூலமாக பார்த்துட்டு வரோம். ஸோ இதை நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கிறதுக்கு இந்த ரெண்டு விதமான வழிகள், ஒன்று டிஸ்கிரிப்ஷன் பகுதி, இன்னொன்று யூடியூப் சர்ச் பாக்ஸ். இதை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும் நண்பர்களே. உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து தாருங்கள். இன்னைக்கு பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் முதல் ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிகள் காத்திருக்கு நண்பர்களே. அந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மனசார கூட தீங்கு நினைக்கக்கூடாது ஒன்று. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு மன உறுதி வேணும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு அதை பற்றின விஷயங்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கலாம். இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மே மாதம் முதல் தேதி 2023ஆம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் சித்திரை மாதம் 18ஆம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி திருநாளுங்க. மேலும் உழைப்பாளிகள் தினமாக கொண்டாடப்படுகிறது. எனவே உலகத்தில் உள்ள அனைத்து தொழிலாளர்களும் தத்தமது பணிகளை சிறப்பாக செய்வதன் மூலமாகவே உலகத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் உருவாகிறது. ஸோ அனைத்து விதமான தொழிலாளர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இன்றைய தினம் ஏகாதசி திருநாள்ங்கிறதுனால பெருமாள் வழிபாடு செய்யலாம், அதன் மூலமாகவும் சிறப்புகள் உண்டுங்க.
இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்துல 4 கிரக சேர்க்கையாக சூரியன், புதன், குரு, ராகு ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. மேலும் 12ஆம் இடத்துல சனி பகவானும் 3ஆம் இடத்துல சுக்கிர பகவானும் இருக்கிறார்கள். இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு ஒரு யோகமான ஒரு அதிர்ஷ்டமான நாள்னு சொல்லலாங்க. குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவைக்கு குறையவே இருக்காது நண்பர்களே. ஏற்கனவே நீங்கள் சேர்த்து வைத்திருந்த சில சேவிங்ஸ் வந்து உங்களுக்கு செலவுகள் ஆயிருக்கலாம். அதை மீண்டும் ஈடுகட்டணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. மாணவர்களுக்கு கல்வியில நல்ல ஆர்வம் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரம் மிகச்சிறந்த வளர்ச்சிகளை நோக்கி செல்லக்கூடிய யோகம் இருக்கு. சில புண்ணிய காரியங்களை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமா நாட்டமா செயல்படுவீங்க. அதன் மூலமா உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டுங்க. பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாமே தீரக்கூடிய ஒரு யோகம் இருந்தாலும் இன்றைய தினம் உங்களுக்கு கண் சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். எனவே கண் சம்பந்தமான சின்ன சின்ன வியாதிகள் வந்து போகக்கூடிய தருணம்ங்கிறதுங்கிறதுனால நீங்கள் கண் சம்பந்தமான விஷயங்கள்ல ரொம்ப அலட்சியமா இருக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி தகுந்த மருத்துவ ஆலோசனைகளை பெற்றுக்கொள்வது நல்லது. இப்பொழுது எப்பாடுபட்டாவது இங்கே கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றக்கூடிய ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் அதிகமான சக்தி நிரம்பி காணப்படுவீங்க. எதை செஞ்சாலும் பாதி நேரத்தில் செய்து முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இருந்து காணப்படுவீங்க. செலவுகளை கொஞ்சம் வகைப்படுத்தி செலவு பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. சில பார்ட்டிகளை நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதுனால அதன் மூலமாக சந்தோஷம் இருக்கு. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களது மனம் கவர்ந்த காதலரை சிறப்பாக உணரும் தருணமாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஒரு புதிய உலகத்திற்கு உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் வலிமையாக இருக்கிறது. நல்ல ஒரு ரொமான்டிக் ட்ரிப் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் ரொம்ப பிஸியாகவே இருப்பீங்க. மாலை நேரத்தில் உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை செய்வதற்கான போதிய நேரம் கண்டிப்பாக கிடைக்கும். வியாபாரம் சிறப்பாக இருக்கிறதுனால பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறதுனால வியாபாரிகளுக்கு சந்தோஷமான ஒரு நாள் சொல்லலாங்க. உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன தொந்தரவு இருந்தாலும் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக முன்னேற்றம் அடையக்கூடிய யோகம் இருக்கு. பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் எல்லாமே குறையும். உங்களது கருத்துக்களுக்கு இன்னைக்கு ஆதரவு பெறுகிறதுனால அலுவலக பணிகள் உங்கள் கருத்துக்களை நிறைய பேர் விரும்பி கேட்பாங்க. நீங்கள் செய்யக்கூடிய அப்ரோச் வந்து இன்னைக்கு வித்தியாசமாக இருக்கலாம். அந்த மாதிரி மாறுபட்ட அணுகுமுறையின் காரணமாக சில வெற்றிகள் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. எதிர்பார்த்த சில உதவிகளும் உங்களுக்கு இன்னைக்கு சாதகமாக அமையும். வெளி வட்டார பழக்க வழக்கங்களும் உங்களுக்கு மதிப்பு நிறைந்து காணப்படுங்க. நல்ல ஒரு கெத்தான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு இருக்குது. உங்களது திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான சிறந்த சூழல் அலுவலக பணிகளையும் உங்களது பர்சனல் வாழ்க்கையிலும் இன்றைக்கு உண்டாகும். எனவே அதன் மூலமாக நீங்கள் மற்றவர்களை அசத்தக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. உங்கள் டேலண்ட்டை முழுமையாக வெளிப்படுத்துவீங்க. வியாபாரிகள் இன்றைய தினம் அனுபவமிக்க வேலையாட்களோட ஒத்துழைப்பு இன்னைக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறதுனால சந்தோஷம் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்களுடைய காரிய தடைகள் பெரும்பாலான விலகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை தான் போல இருக்கிறது. எனவே குடும்பத்திலும் சந்தோஷம், அலுவலக பணியிலும் சந்தோஷம், வியாபாரத்திலும் சந்தோஷம் என மிகச்சிறப்பான ஒரு யோகமான நாளாகவே இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. ஆனாலும் உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. பெரிய பெரிய வியாதிகள்லாம் சீரானாலும் கண் சம்பந்தமான சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகலாம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் பிங்க் கலர் யூஸ் பண்ணலாங்க. லக்கியஸ்ட் கலராக இன்றைய தினம் உங்களுக்கு பிங்க் கலர் அமையும். நண்பர்களே, நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான பெனிஃபிட்ஸ் உடனடியாக பெறுவதற்கும் எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட், ஒரு என்கரேஜ் கொடுப்பதற்கும் எப்பொழுதும் நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திவிடுங்க நண்பர்களே. நம்பர் 2, இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான உதவிகள் தக்க தருணத்துல உங்களுக்கு சாதகமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நிறைய உதவிகள் வந்து உங்கள் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும். எனவே சந்தோஷம் அதிகரிக்குங்க. நெருக்கடியான சூழ்நிலைகள் பொருளாதாரத்தில் இதுவரைக்கும் இருந்திருக்கலாம். ஆனால் இன்னைக்கு அது குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நல்ல ஒரு மதிப்பான ஒரு கெத்தான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்திலுமே அமையுங்க. எனவே சந்தோஷமான ஒரு பெருமை மிக்க நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. சாதகமான ஒரு நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு வெளிவட்டார பழக்கவழக்கங்களை சூப்பராக நடந்துக்குவீங்க. உங்க டேலண்ட்டை முழுமையாக வெளிப்படுத்துறதுனால நல்ல பாராட்டு புகழ் கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இன்னைக்கு இருக்குங்க. திறமைகள் முழுமையாக வெளிப்படும். நல்ல ஒரு அனுபவமிக்க வேலையாட்களோட ஆதரவு பெருகக்கூடிய நல்ல ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களது வியாபாரத்தில் இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கும் சந்தோஷம் அதிகரிக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள், சாதகமான ஒத்துழைப்பு நிறைந்த நாள் இன்றைய தினங்க. ரேவதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்களுக்கு காரியங்கள் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே விலகக்கூடிய யோகம் இருக்குங்க. சில காரியங்களை நீங்கள் வித்தியாசமா அப்ரோச் பண்ணுவீங்க. அதன் மூலமாக நீங்கள் நினைச்சபடி உங்களது காரியங்களை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். எனவே அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. உங்களது பேச்சுக்கு மதிப்பு கூடுங்க. உங்க கருத்துக்களை நிறைய பேர் விரும்பி கேட்பாங்க. கருத்துக்களுக்கு தேவையான ஆதரவு கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.